ஆளுநர் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர் மது போதையில் இருந்த சம்பவம் கொடைரோடு அருகே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது வியாழக்கிழமை காலை ஏழு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி புதன்கிழமை மதியம் சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வரியை புரிந்து மதுரையிலிருந்து தரைவழி மார்க்கமாக கொடைரோடு நிலக்கோட்டை வத்தலக்குண்டு வழியாக கொடைக்கானலுக்கு சென்றார் முன்னதாக அவர் கொடை ரோடு பயணியர் விடுதியில் சிறிது நேரம் பின்னர் காரில் பின்னர் கிளம்பிச் சென்றார் தமிழ்நாடு ஆளுநர் வருகையை முன்னிட்டு கொடைரோடு ரோடு நிலக்கோட்டை வத்தலக்குண்டு பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர் இந்நிலையில் கொடைரோடு அருகே அம்மைய அரசு மருத்துவமனை மற்றும் அரசு மேல்நிலைப்பள்ளி அருகே பாதுகாப்பு பணியில் சாலை ஓரம் நின்று கொண்டிருந்த நிலக்கோட்டை காவல் சரகத்திற்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த காவலர் ஒருவர் மதுபோதையில் காவலர் உடையில் சாலை ஓரம் பாதுகாப்பு பணியில் இருந்தபோது தள்ளாடி கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது அவர் பணியில் இருந்த போது நிலை தடுமாறு கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது இதனை கவனித்த அருகில் இருந்த மற்ற காவலர்கள் அவரை கைத்தாங்களாக அழைத்து சென்று சாலை அருகில் இருந்த ஒரு வாகனத்தின் மறைவில் போட்டு அமர வைத்தனர் மது இருந்த அந்த காவலர் சேரில் அமர்ந்தபடி தள்ளாடிய நிலையில் அமர்ந்திருந்தார் இதனை அந்த வழியில் சென்றவர்கள் வியப்பாக பார்த்து சென்றனர் ஆளுநர் வருகை பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர் ஒருவர் டாஸ்மாக் மதுபான கடைகள் மதியம் பனிரெண்டு மணிக்கு திறப்பதற்கு முன்னதாகவே காலை முதலே மது இருந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது